வால்வோ வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப ஸ்பெஷலு. வண்டிலையும் ஏகப்பட்ட ஸ்பெஷல் இருக்குது. இந்த வண்டி என்னென்னா பிரேக் அவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும். இந்த வண்டியில் பிரேக்கு ஷார்ப்பாக இருக்கும். ரெண்டாவது ஒரு பிஎம்டபிள்யூ கார் ஓட்டுற மாதிரி ஒரு டயர்டே இல்லாமல் நான் இப்போ நான் ப்ரைவேட்லலாம் ஓடும்போது பார்த்தீங்கன்னா இப்போ சென்னையில் எடுத்தேன்னா திருநெல்வேலி ஒரு ஆறரை மணி நேரத்துலாம் போய் இறங்கி அப்படியே போயிடுவேன். அப்பவும் டயர்டு இருக்காது. நம்ம மறுபடியும் என்ன அங்கேருந்து இங்கே வர சொன்னாலும் வருவேன். அந்த மாதிரி டயர்டு இல்லாத வண்டி. பேசஞ்சருக்கு நிறைய வசதிகள் இருக்குது. இதில் இங்கே ஒரு டிவி இருக்குது. இது இந்த ஒரு இருபது சீட் இருக்கவங்களுக்கு பார்வைக்கு வியூவுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி அதுக்கு மேலே மொத்தம் ஐம்பத்தோரு சீட்டு, அதுக்கு மேலே உள்ளவங்க டிவி பார்க்க முடியாதா லாங்காக இருக்கேன்னு நினைக்க வேண்டாம். அவங்களுக்கு இங்கே ஒரு டிவியும் இருக்குது. இது அவங்களுக்கு ஒரு டிவி. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சீட்டுக்கும் லைட்டு கொடுத்துருக்குறாங்க. வேறு என்னென்னா எமர்ஜென்சி கிளாஸ் வந்து எல்லாமே எமர்ஜென்சி கிளாஸ் தான். இது எமர்ஜென்சி எக்ஸிட் தான். லைட்டாக ஏதாவது ஸ்மோக் வருதுன்னா இந்த சென்சார் மூலமாக அது கண்டுபிடிக்கப்பட்டு ரெண்டு அலாரம் அடிக்கும். லாஸ்ட்டில் ஒரு ரெட் கலர் இருக்கா, அதில் ஒரு அலாரம், ஃப்ரண்டில் டிரைவருக்கு ஒரு அலாரம் அடிக்கும். அடிக்கும் போது அங்கே ஒரு பட்டன் இருக்குது, அங்கே ஒரு சென்சார் இருக்குது. அந்த இதை டச் பண்ணிட்டாருன்னா இந்த பைப்பு வழியாக தண்ணிகள் வரும். இந்த பைப்பு இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பில்டிங்கில் தான் வச்சுருப்பாங்க. வால்வோவில் மல்டி ஆக்சிலில் ஒவ்வொரு சீட்டுக்குமே அந்த மாதிரி விழுற மாதிரி தண்ணி, அது கீழே டேங்க் இருக்குது ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு. சீட்டுக்கு சீட்டு சார்ஜர் கொடுத்துருக்குறாங்க. இந்த சார்ஜர் பார்த்தீங்கன்னா முன்ன வந்து நம்ம யூஎஸ்பி மட்டும்தான் இருக்கும். இப்போ சி டைப்பும் சேர்த்தே கொடுத்துருக்குறாங்க. சி டைப்லேயே சார்ஜ் போட்டுக்கலாம். மெயின்டெனன்ஸ் கஷ்டம்தான். மெயின்டெனன்ஸ் ப்ராப்பராக இருந்தால் அந்த வண்டி நல்லாயிருக்கும். டெய்லி உள்ளே துடைக்கிறது, ப்ரைவேட்டில் எப்படி மெயின்டைன் பண்ணுவாங்களோ அது மாதிரி டிரான்ஸ்போர்ட்லேயும் பண்ணாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். வண்டி லைஃபும் நல்லாயிருக்கும்.